உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் மற்றும் TNTV பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஆர்.என். ரவி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக வந்த பிறகு தமிழருடைய மெய்யியல் ஆகியவற்றிலெல்லாம் அவர் நுழைந்து தலையிட்டு அவையெல்லாம் சனாதனத்தினுடைய குறியீடுகளாகவும் அடையாளங்களாகவும் தொடர்ந்து தவறான தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். சனாதனம் என்கிற அந்த சொல்லுக்கு மிகச்சரியான விளக்கத்தையே இவர்களால் தர முடியவில்லை என்பதுதான் இன்று வரை இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. அவரவர்கள் அதற்கு ஒரு தகுந்த ஒரு விளக்கங்களை கொடுத்து வருகிறார்கள். சனாதனத்தில் சாதிய மத வேறுபாடுகள் இருக்கின்றனவா இல்லையா என்பதற்கு இவர்களால் பதிலே சொல்ல முடிவதில்லை. அப்படிப்பட்ட சாதிய மத இந்த வேறுபாடுகளை களைவதுதான் தமிழருடைய மெய்யியலாக அறமாக இருந்திருக்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்பது தொடங்கி சாதி, குலம், கோத்திரம், ஆசாரம், வர்ணம் எவையுமே பார்க்கக்கூடாது என்கிற வள்ளலாருடைய சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் வரையிலும் தமிழருடைய அறம் மெய்யியல் என்பது இந்த சாதிய மத வேறுபாடுகளுக்கு எதிராகவே இருந்திருக்கிறது. அதுதான் தமிழர் அறமும் கூட. இயற்கையின் வழியில் நடப்பவர்கள், இயற்கையை நேசிப்பவர்கள் தமிழர்கள் என்பதால் தமிழர்களுக்கு இயல்பாகவே இந்த குணம் அவர்களோடு தொடர்ந்து பொருந்தி போகிறது, அவர்களோடு நிலைத்து நிற்கிறது. இப்படிப்பட்ட நிலையில தான் ராமலிங்க வள்ளலாரை சனாதனத்தின் உச்சம் என்று, உச்ச நட்சத்திரம் என்று ஆர்.என். ரவி அவர்கள் ஒரு முறை கூறினார். அது கடுமையான எதிர்ப்பை எதிர்கொண்டது. என்ன காரணம் அப்படின்னா, ராமலிங்க வள்ளலார் அவர்களுடைய வழிபாட்டு முறைகளிலேயே அன்றாட வந்து பார்த்திங்கன்னா சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய சன்மார்க்கர்கள் எடுக்க வேண்டிய உறுதிமொழி என்னன்னு பார்த்தா, வேண்டுதல் என்னவா இருக்குன்னு வந்து பார்த்தா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, எங்களுக்கு இந்த சாதி மத வேறுபாடுகள், குலம், கோத்திரம், ஆசாரம், வர்ணம் ஆகிய எந்த வேறுபாடுகளும் எங்களை பற்றாத வண்ணம் எம்மை காத்திருள வேண்டும்னு தான் இருக்குது. இது எப்படி சனாதனத்தினுடைய ஒரு அடையாளமாக, குறியீடாக இதை வலியுறுத்திய வள்ளலார் வந்து சனாதனத்தின் உச்ச நட்சத்திரமாக இருக்க முடியும்? ஆளுநர் ரவி அவர்கள் அழகான மானுக்கு வந்து காண்டாமிருக வேடமிட்டு இதை காண்டாமிருகம் என்று நம்ப வைக்க முயற்சி செய்கிறார் என்பதுதான் நமக்கு உறுதியாக தெரிகிற ஒன்றாக இருக்கிறது. இப்போ அடுத்து என்ன சொல்றாரு ஐயா வைகுண்டர் அவர்களுடைய அந்த மார்க்கமும் அந்த நெறியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனாதனத்தினுடைய குறியீடு, அடையாளம் சொல்லியிருக்காரு. திருவாங்கூர் சமஸ்தானம் என்பது சனாதன தர்மத்தின் அங்கமாக இருக்கக்கூடிய மனு ஸ்மிருதியின் அடிப்படையில் தான் அங்கே அரசாட்சி நடைபெற்றது. அப்படிப்பட்ட அரசாட்சி நடைபெற்ற இடத்தில்தான் தொட்டால் தீட்டல்ல, கண்டாலே தீட்டு என்கிற அந்த தீட்டு முறை நடைமுறையில் இருந்தது. குறிப்பிட்ட குடிமக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களை வந்து பார்க்கவே கூடாது, பார்த்தாலே தீட்டு என்று இருந்தது. ஒவ்வொருவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு அடி தொலைவில் நிற்க வேண்டும் ஒவ்வொரு சாதியாரும் என்றெல்லாம் அங்கே வரைமுறை இருந்தது. அதிலும் ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து மேலாடை அணியக்கூடாது, பெண்கள் மேலாடை அணியாமல் அவர்கள் இருக்க வேண்டும் என்கிற சட்டம். ஆண்கள் மீசை வைக்கக்கூடாது, மீசை வைத்தால் அதற்கு வரி.
அதே போல வந்து பெண்ணினுடைய மார்புகளுக்கு தகுந்த ஏற்ப அதற்கு வரியெல்லாம் விதிக்கப்பட்ட கொடுமை நடைபெற்றது. அதே போல வந்து திருமணமான புதிதாக போனவர்களுக்கெல்லாம் அவர்கள் மீது புதுமண தம்பதி சாணியை ஊற்றுவது என்கிற, சாணிப்பால் ஊற்றுவது என்கிற இந்த கொடுமையான நடைமுறைகள் எல்லாம் இருந்தது வந்து திருவாங்கூர் சமஸ்தானம். அது திருவாங்கூர் சமஸ்தானம் இந்த சனாதனத்தினுடைய அங்கமான மனுஸ்மிருதியின் அடிப்படையில் தான் அங்கே ஆட்சி நடைபெற்றது. அதை எதிர்த்து மெய்யியல் வழியாக அந்த ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்த நாடார் சமூக மக்களை உலகத்தின் தரமுயர்ந்த மக்களாக, அதை வந்து வேலைவாய்ப்பிலும் தொழில் முறையிலும் சமூகத்திலும் தரமுயர்ந்த மக்களாக உயர்த்தியது வந்து பார்த்தா ஐயா வைகுண்டர் அவர்களுடைய தொடர் போராட்டமும் அவருடைய மெய்யியலும் தான். அப்படிப்பட்ட சனாதனத்தின் அங்கமான மனுஸ்மிருதியின் சட்ட விதிகளுக்கு உட்பட்ட அந்த சாதிய ஏற்றத்தாழ்வை அதை எதிர்த்த வைகுண்டரையா எப்படி வந்து நீங்கள் சனாதனத்தினுடைய அடையாளமாக நாம் கருத முடியும்? எனவே நான் ஏற்கனவே கூறியதைப் போல மானுக்கு காண்டாமிருகம் வேடமிட்டு இதுதான் காண்டாமிருகம் என்று சொல்வதைப் போல தான் இவர் கூறிக்கொண்டிருக்கிறார். பொதுவாகவே நீங்கள் ஆரிய பிராமணிய வடவேத ஆரிய பிராமணியத்தினுடைய அடிப்படை தங்களுக்கு தெரியாததை, தங்களிடம் இல்லாததை பிறரிடம் இருந்தால் அவற்றை கவர்ந்து தங்களுடைய பெயரை இட்டுக்கொள்வது என்பது பன்னெடுங்காலமாக வழக்கத்தில் இருக்கிற ஒன்று. அதை இங்கே செய்ய முயற்சிக்கிறார் திரு RN Ravi. ஆனால் இந்த காலகட்டம் என்பதெல்லாம் அப்படி கடந்த காலங்கள் போல அல்ல. எல்லா மக்களிடமும் சமூக ஊடகங்கள் இருக்கின்றன, உடனுக்குடன் தகவல்களை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. உண்மை வரலாற்றை தமிழர்கள் தூர்ந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனவே தொடர்ந்து இது போன்ற தவறான பிழையான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருப்பது ஒரு ஆளுநர் என்கிறவருக்கு அழகல்ல என்பதுதான் நம்ம இந்த தருணத்தில் சொல்ல வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.